வணக்கம், நான் உங்கள் செந்தில்மள்ளர் பேசுகிறேன். தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை என்பது வரவேற்கத்தக்கது என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த கோரிக்கைக்கு ஆதரவு குரல் எழுப்பியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வடக்கே வன்னியர் தெற்கே தேவேந்திரர் என்கிற முழக்கத்தோடு அரசியல் களமிறங்கிய மருத்துவர் ஐயா அவர்கள் தெற்கே தேவேந்திரனுக்கு தேள் கொட்டினால் வடக்கே வன்னியனுக்கு நெறிகட்டும் என்று முழங்கிய மருத்துவர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மதுரை மண்ணில் வரலாற்று சிறப்புமிக்க வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள் மாநாடு நடத்திய மருத்துவர் ஐயா அவர்கள் மீண்டும் தேவேந்திரகுல வேளாளருடைய அரசாணைக்கு ஆதரவாக உறவுக்கு குரல் கொடுத்து, உரிமைக்கு குரல் கொடுத்து மீண்டும் வன்னியர் தேவேந்திரர் உறவை புதுப்பித்திருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்களுடைய அந்த தியாகத்தையும் தேவேந்திரகுல வேளாளர்களை அரவணைத்து அரசியல் அதிகார பகிர்வை வழங்க வேண்டும் என்கிற அவர் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சிகளை என்றைக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் நினைவு கூறும். அந்த வகையில் வெற்று முழக்கமாக அல்லாமல் வன்னியர் தேவேந்திரர்களை ஒருங்கிணைத்து அதற்கு அடுத்த நிலையில் அனைத்து தமிழ் சமூகங்களையும் ஐக்கியப்படுத்தி தமிழக அரசியலை தமிழர்கள் கைப்பற்ற வேண்டும், தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆள வேண்டும் என்கிற இலக்கோடு ஐயா அவர்கள் எடுத்த முயற்சி என்பது, அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவராக அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களை அமர்த்தி அழகு பார்த்தது என்பதும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில பொருளாளராக அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களை அமர்த்தி அழகு பார்த்தது என்பதும், அதற்கடுத்து அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்களை வந்தவாசி தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தி, இன்னும் சொல்ல போனால் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகள் கூட இல்லாத தொகுதியில் வன்னிய உறவுகளை அரசியல் படுத்தி அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்களை அங்கே வேட்பாளராக நிறுத்தி சட்டமன்றத்திற்கு தேர்வு செய்ய வைத்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அரசியல் அதிகார பகிர்வையும் அதிகார நுகர்வையும் அந்த உணர்வை ஊட்டி வளர்த்தவர் மருத்துவர் ஐயா என்பதை இந்த சமூகம் என்றைக்கும் மறந்துவிடாது. ஆகவே இன்றைக்கு இடையில் ஏற்பட்ட தொய்வு தேக்கத்தின் காரணமாக இந்த உறவுகளில் இடைவெளி இருந்தாலும் மீண்டும் மருத்துவர் ஐயா அவர்களுடைய அந்த குரல், எண்பத்தி ஒன்பதுகளில் ஒலித்த அந்த குரல் மீண்டும் இன்றைக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தேவேந்திரகுல வேளாளர் என்கிற பெயரை மருத்துவர் ஐயா அவர்கள் உச்சரித்ததற்கு உலகெங்கும் வாழக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாகவும், நான் சார்ந்த மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாகவும், தமிழர் தாயகம் கட்சியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, மருத்துவர் ஐயா அவர்களை இரண்டாயிரத்தி பனிரெண்டில் சந்தித்து பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நான் முன்வைத்து பேசியிருக்கிறேன். ஐயா அவர்கள் அதற்கும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். மீண்டும் தொடர்ச்சியாக நாம் தொடர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை தேவேந்திரகுல மக்கள் உணர வேண்டும். இன்றைக்கு தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை என்பது கட்டாயம் வந்து தீரும் என்கிற நம்பிக்கை நமக்கு மருத்துவர் ஐயா அவர்களுடைய குரல் மூலமாக உணர முடிகிறது, அறிய முடிகிறது. அந்த நம்பிக்கை நமக்கு பிறந்திருக்கிறது. மீண்டும் பட்டியல் வெளியேற்றம் என்பதும் மருத்துவர் ஐயா அவர்களால் அது உறுதியாக சாத்தியப்படும். ஏனென்றால் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு புதிய பட்டியலை நம்முடைய ஒருதாய் மக்களான வன்னியகுல உறவுகளை அணிதிரட்டி ஒரு வீரம் சிறந்த விடுதலை போராட்டத்தை நடத்தி இருபத்தி இரண்டு உயிர்களை பலி கொடுத்து எம்பிசி என்கிற மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்கிற பட்டியலை தமிழகத்தில் மட்டுமே உருவாக்கிய அந்த வரலாற்று நாயகனுடைய அந்த முயற்சி என்பது, அதே போல ஒருதாய் மக்களை ஒருதாய் மக்களான தேவேந்திர குல வேளாளர்கள் இன்றைக்கு இல்லாத இழிவுகளை சுமந்து அவமானப்படுவதை அவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். ஆகவே தேவேந்திர குல வேளாளர்களும் வன்னிய குல உறவுகளும் ஒரே இடத்திலிருந்து ஒரே ஒன்றுபட்டு தமிழக ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து இந்த மண்ணிலே ஒரு நல்லாட்சியை செலுத்துவதற்கு அவர் வழிகோலுவார் என்கிற நம்பிக்கை பிறந்திருக்கிறது. இதை புரிந்து கொண்டு வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள் உறவு வலுப்பெறவும் தமிழக அரசியல் தமிழர்களின் கரங்களில் மீண்டும் வந்து சேரவும் உழைப்பெடுப்போம் என்று சொல்லி இந்த வேளையிலே மீண்டும் மீண்டும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.